எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. உங்களுக்கு நல்ல ஒரு சின்ன ஒரு ஷார்ட் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகபேதி என்ன, சுகமாக ஃப்ரீ மோஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக முருங்கப்பட்ட என்னுடைய ஒரு சாறு கொஞ்சம் இடித்து புழிஞ்சிக்கிங்க. அடுத்தது சாட்டர்னா மூக்கரட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரணை, அந்த சாரணினுடைய சாறு அதில் கொஞ்சம் பிழிஞ்சிக்கிங்க. எல்லாம் வந்து சமநடை. அடுத்தது ஈருள்ளி, ஈருள்ளினாக்கா வெங்காயம், வெங்காய சாறு, அந்த வெங்காய சாறு அதையும் எடுத்து இடித்து சமமாக புழிஞ்சிக்கிங்க. இந்த மூன்று சாறு எவ்வளோ இருக்கிறதோ அதே அளவுக்கு விளக்கெண்ணையை விட்டு நன்றாக அதை காய்ச்சி எடுத்துக்கங்க மக்களே. காய்ச்சி எடுத்துட்டு அதை நீங்கள் சுத்தமாக அந்த எண்ணெய் போட போட புரிய அளவுக்கு பக்குவமாக பதமாக காய்ச்சி எடுத்துக்குங்க. அந்த பதமாக காய்ச்சி எடுத்ததை நீங்கள் அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல உங்களுக்கு அப்படியே எடுத்து அதை கொஞ்சம் ஒரே ஒரு ஒரு கரண்டி எடுத்து நீங்கள் சாப்பிட்டுடுங்க. வேறு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதில் வந்து எவ்வளோ அளவுன்னு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரே ஒரு கரண்டி, ஒரு கரண்டி இல்லை ரெண்டு கரண்டி, ஒரு பத்து எம்எல் கூட நீங்கள் சாப்பிட்டுங்க போதும். பத்து எம்எல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல இருக்கிற ஒரு நாள்பட்ட அழுக்குகள்லாம் கம்ப்ளீட்டாக வெளியாகிடும், சிறப்பாக வந்துடும் மக்களே. மாணாக்கர்களே, நீ வந்து அதை நீங்கள் எடுத்து நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு எதுவுமே எல்லாம் இருக்காது. எல்லாத்தையும் வந்து மருந்தெல்லாம் கழிச்சிடும். கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா தயிர் சாதம் சாப்பிட்டுடுங்க, வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாம் சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு எளிய மருந்து, ஏழை எளிய மக்களுக்காக எளிய மருந்து, ரொம்ப ஒரு சிறப்பான மருந்து மக்களே. நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்களாம் செய்து நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. இது ஒரு சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ.